தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா கழுவிட்டு நேர் நேராக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான பொருள் பாருங்கள், சுண்டைக்காய் குழம்புக்கு பாருங்கள், சுண்டைக்காய் வெத்த குழம்பு, சுண்டைக்காய் குழம்பு தான், வெத்த குழம்பு இல்லை, சுண்டைக்காய் குழம்பு. பாருங்கள், இந்த பூண்டு வச்சுருக்கோம், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கடலை பாருங்கள், பச்சை கடலை, வேர்க்கடலை பச்சையாக பச்சை கடலை வச்சுருக்கோம். தக்காளி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம், நாலு பீஸு மா மாங்காய் வச்சுருக்கோம். பாருங்கள், அடுத்து மசாலா வச்சுருக்கோம். பாருங்கள், தேவையான மசாலா வச்சுருக்கோம், உப்பு தேவையான வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் வெந்தய பவுடர் வச்சுக்கிட்டோம். ஒரு சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிட்டோம். வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், எண்ணெய் ரொம்ப காய விடக்கூடாது. எண்ணெய் எப்பவுமே காய்ச்சினா முருகி போயிடும். நல்லா லைட்டாக எண்ணெய் சுட்டால் போதும். இப்போ இந்த சுண்டைக்காய் அதில் போடுறோம். இந்த சுண்டைக்காயை போட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். பாருங்கள், ஸ்டவ்வை குறைச்சிக்கிடுவோம். சுண்டைக்காய் கூட உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு எண்ணெயில் வதங்கினா சுண்டைக்காய் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சுண்டைக்காய் இந்த எண்ணெயில் வெந்துக்கிட்டு இருக்கு. சுண்டைக்காயில் உள்ள தண்ணியும் இந்த எண்ணெயும் தான் போட்டிருக்கோம். எண்ணெய் நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெயெல்லாம் டாக்டர் சேர்க்கக்கூடாது அதிகமாகறனால எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோ, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுமே. பாருங்கள், சுண்டைக்காய் இந்த எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ என்ன செய்கிறோம், நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இந்த கடலை எல்லாம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி கடலை எல்லாத்தையும் இப்படியே சேர்த்து மொத்தமாக அதில் ஒன்று சேர்த்துறோம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மொத்தமாக கிண்டி விட்டுறோம். பாருங்கள், அதை எல்லாத்தையும் இப்படியே ஒன்றா கிண்டி விட்டு அப்படியே வேக விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோமே. பாருங்கள், இங்கே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி பெருசு பெருசாக போட்டால் அப்போ தான் தக்காளி நச நசன்னு இருக்காது, தோல் தோலாக இருக்காது. தக்காளி நம்ம எடுத்துக்கலாம், வேண்டான்னா எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து இந்த மசாலா ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சத்தூள், வெந்தய பவுட்ரு, கலவை மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். போட்டு இதையும் நல்லா இப்படி கிண்டி விட்டுருவோம். கூடவே பாருங்கள், இந்த மாங்காய் அந்த அஞ்சு பீஸையும் அதில் போட்டுருவோம் வாசனைக்கு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு புளி கரைசல் பாருங்கள். புளி பாருங்கள், எல்லாத்துக்கும் கொஞ்சமாக புளி வச்சுக்கோ. மாங்காய் போடுறதுனால போதும் கொஞ்சமாக புளி. இதை கரைசிக்கிடுவோம். இது மூடி இருக்கட்டும். பாருங்கள், இதை நல்லா கிண்டிட்டோம். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோமே, போதும். கொஞ்சமாக ஊற்றினோம்னா வெந்துச்சுன்னா புளி புளி கரைசல் ஊற்றுவோம். அதனால் கொஞ்சம் இந்த இது மசாலையில் இது வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த புளி தண்ணியும் இதில் ஊற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பாருங்கள், அருமையான சுண்டைக்காய் வேர்க்கடலை குழம்பு, புளிக்குழம்பு. இந்த நம்ம வந்து இந்த சுண்டைக்காய் போடுறதுனால தான் கொஞ்சம் புளி போட்டிருக்கோம். இல்லைன்னா பொரிச்ச குழம்பா கூட வைக்கலாம். பாருங்கள், அருமையான குழம்பு. இட்லி தோசைக்கெல்லாம் சுள்ளுன்னு இருக்கும், எடுத்துக்கலாம். அருமையான குழம்பு. சாம்பார், தண்ணி சாம்பார் வச்சு வைக்கிறப்போ இந்த மாதிரி வச்சு இதை கொஞ்சம் சைடில் சாப்பிட்டு தண்ணி சாம்பார் போட்டுக்கலாம். தண்ணி சாம்பார், வெறும் சாம்பார், வெங்காய சாம்பார், அதுக்கெல்லாம் இது வந்து இது ஒரு வத்த குழம்பு மாதிரி வச்சுக்கிறலாம். வச்சு வச்சு சாப்பிட்லாம். கடலை, வேர்க்கடலை, அருமையான வேர்க்கடலை, பச்சை கடலை. நம்ம பச்சை கடலை கிடைக்கலன்னா வேர்க்கடலை ஊற வச்சு அதை சேர்த்துக்கிறலாம். பச்சை வேர்க்கடலை கிடைக்கலன்னா ஊற வச்சு சேர்த்துக்கிறலாம். அருமையான குழம்பு பாருங்கள். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக எடுத்து இப்போ பரிமாறிடலாம். இது மாதிரி வச்சா போதும். ரொம்ப வச்சாலும் தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. இது மாதிரி வச்சா தான் நல்லாயிருக்கும். இது மாதிரிக்கு வச்சு ஊட்டி விடுங்க. குழந்தைங்களுக்கு ஊட்டலாம், பெரியவங்க, சுகர் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு தான் இந்த குழம்பு. இது மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட ரசம் வச்சுக்கலாம், நெல்லிக்காய் ரசம் வச்சுக்கலாம், பருப்பு ரசம் வச்சுக்கலாம். இதுக்கு இதுக்கு செட் ஆகுறதுனா நெல்லிக்காய் ரசம் இல்லைன்னா பருப்பு ரசம் வச்சு வச்சுக்கலாம். பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்டுக்கரலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.